திங்கட்கிழமைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்கள வந்து ரவுடியெல்லாம் டீஸ் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் மகேஷ் வந்து அந்த எல்லா ரவுடிகளுமே போட்டு தள்ளிடுறாரு. அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம அஞ்சலி வந்து ரொம்ப கவலையோடு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா சிலிண்டர் வந்து காலியாக போச்சு, நம்ம வந்து அவருக்கு வந்து சமைச்சு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தா கடைசியில் சிலிண்டர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சிலிண்டரை பார்த்துட்டு என்ன காலியாக போச்சு, சரி வெளியில் வந்து நம்ம வந்து வாட்ச்மேன் இருக்காரான்னு பார்ப்போம், பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் பார்க்காங்க. வெளியிலையும் வாட்ச்மேனை காணோம். டோரை ஓப்பன் பண்ணி பார்க்காங்க. டோரை தான் நம்ம மகேஷ் வந்து பூட்டிட்டு போயிடுவார்ல, அதனால அவங்களால டோரையும் திறக்க முடியல. என்னடா டோர் லாக் ஆகிருக்கு, இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கவலையில் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து மகேஷ் வந்து வீட்டுக்கு வந்து நைட்டு போல் வேலையை முடிச்சுட்டுலாம் வராரு. வந்த உடனே அந்த அஞ்சலி வந்து கவலையாக இருக்கிறத பார்த்துட்டு, என்ன அஞ்சலி ஒரே கவலையாக இருக்கீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும், இல்லைங்க இன்றைக்கி சமைக்கிறதுக்கு வந்து வீட்டில் ஒன்றுமே இல்லை, சிலிண்டர் இல்லை, அதான் சமைச்சு கொடுக்கலான்னு பார்த்தா சிலிண்டர் இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அவ்வளோதானாக்கும், சரி விடுங்க, சம சாப்பாடு தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மகேஷ் வந்து சாரி நம்ம அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, ஏங்க எனக்காக வந்து ஒரு உதவி செய்கிறீங்களா, இன்றைக்கி வந்து நம்ம கல்யாணம் முடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி நம்ம வெளியில் போய் சாப்பிடுவோம், நீங்களும் என்னை வெளியிலேயே கூப்பிட்டு போகல, கல்யாணம் முடித்த பிறகு வந்து அங்கே கூப்பிட்டு போகிறேன் இங்கே கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னீங்களே தவிர கூப்பிட்டே போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெளியில் போகணும்னு சொன்ன உடனேயுமே மகேஷோட மூஞ்சி வந்து உருன்னு ஆயிடுது. என்னடா இவ வெளியில் கூப்பிட்டு போக சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம அஞ்சலி கிட்ட வந்து சொல்கிறாங்க, சரி பரவாயில்ல, எவ்வளோ லேட்டாலும் பரவாயில்ல, சிலிண்டர் வர வச்சு நம்ம சமைச்சு சாப்பிட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறாங்க அஞ்சலி. என்ன அஞ்சலி எதுக்கு இதுக்கெல்லாம் போய் கோவப்பட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து கேட்காங்க. என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், லவ் பண்ணும்போது என்னை அங்கே இங்கேன்னு எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போனீங்க, கல்யாணம் முடித்த பிறகு என்னை வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு இருக்கீங்க, சாப்பிட தானே கூப்பிட்டு போக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி வா கிளம்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அங்கிட்டு அஞ்சலியை கூப்பிட்டு வெளியில் போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம வெற்றியோட அப்பா இருக்கார்ல, அவர் வந்து நாளைக்கு உனக்கு வந்து புரோக்கர் வந்து ஒரு பொண்ணு பார்த்து சொல்லியிருக்காருடா, நம்ம வந்து நேரில் போய் பார்த்து பேசிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயையோ என்ன அப்பா இப்படியெல்லாம் சொல்கிறாரு, இவர்கிட்ட வந்து நேரடியாக வேண்டான்னு சொல்ல முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா என்னப்பா திடீர்னு இப்படி சொல்கிறீங்க, நாளைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்குது, கட்சி வேலைலாம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து தடுத்து பார்க்காரு. கடைசியில் வந்து அவர் வந்து விடுறதா இல்லை, டேய் வேலையெல்லாம் இருக்கட்டும்டா, இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், நம்ம காலங்காலத்தில் வந்து உனக்கு கல்யாணத்தை முடிக்கணும், நாளைக்கு கிளம்பி ரெடி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அவர் வந்து போயிடுறாரு. இங்கிட்டு பார்த்தா வெற்றிக்கு வந்து என்ன பண்ணுறேனே தெரியல, அப்பா வேறு எப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. இங்கிட்டு வேறு வந்து துளசி வந்து நம்மளை பார்த்தாலே எரிஞ்செரிஞ்சு விழுகுறாங்க, என்னடா செய்யுறது அப்படின்னு சொல்லிட்டு துளசிக்கே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அவங்ககிட்ட உதவி கேட்குற மாதிரி கேட்குறாங்க.
ஏங்க எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, சொல்லுங்கள் என்ன உதவி அப்படிங்கிற மாதிரி வந்து துளசி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, எங்கள் அப்பா வந்து எனக்கு நாளைக்கு வந்து பொண்ணு பார்க்க கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு, நாங்கள் போகக்கூடாது, அதை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், வெங்காயத்தை வந்து அக்குளில் வந்து வெட்டி வச்சுட்டு கம்முன்னு படுத்துருங்க, காலையில் எந்திரிச்சு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காலையில் என்னங்க நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, காலையில் நீங்கள் எந்திரிச்சு பாருங்கள், அதுக்கடுத்து உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவரும் அவங்க சொன்னதெல்லாம் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு காலையில் வந்து எந்திரிக்காமே படுத்திருக்காங்க. என்னவன் காலையிலே வந்து பொண்ணு பார்க்க போகணும்னு சொல்லியிருந்தோம், அவன் இன்னும் கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் எல்லாருமே வந்து பார்க்காங்க. பார்த்தா அவர் குது குதுன்னு காய்ச்சல் வந்துடுது. என்ன காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி வந்து கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, குளிர் காய்ச்சல் மாதிரி இருக்குது, எந்திரிக்க கூட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி காய்ச்சலோடலாம் பொண்ணு பார்க்கலாம் போக வேண்டாம், நீ ரெஸ்ட் எடு, இன்னொரு நாள் போய் பொண்ணு பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சொல்லிட்டு போயிடுறாங்க. வெற்றிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. பரவாயில்ல, நம்ம ஆள் கொடுத்த இது வந்து ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த இடத்துல சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எங்கிட்டு பார்த்தா நம்ம மகேஷ் அதுக்கடுத்து அஞ்சலி வந்து சாப்பிட போயிருக்காங்க. ஆனால் நம்ம மகேஷ் வந்து அஞ்சலி வந்து நீ காருக்குள்ளே இரு, நானே சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு காருக்குள்ளேயே சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறாரு. வாங்கிட்டு வந்துட்டு அவர் வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காரு நம்ம அஞ்சலிக்கு. அஞ்சலி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மூணு ரவுடிங்க வந்து சரக்கை போட்டுட்டு அங்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏ இங்கே பாடுறா, இவர் மட்டும்தான் ஊட்டி விட்டா வாங்குவாளா, நானும் ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கிட்ட வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மகேஷுக்கு வந்து பயங்கரமான கோவம் வருது. சரி இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து இவங்களை அடிக்கக்கூடாது, பக்கத்தில் அஞ்சலி வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, எங்க வேண்டாங்க, பார்த்தா ரவுடிங்க மாதிரி இருக்குது, வாங்க வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் வந்தவொடனே அஞ்சலி வந்து தூங்க சொல்கிறாங்க மகேஷ். நீ வந்து தூங்கு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்து படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தூங்க வச்சுட்டு நேரடியாக வந்து கார் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காரு. முகமூடியெல்லாம் மாஸ்கெல்லாம் போட்டு ஜம்முன்னு போகிறாரு. என் அஞ்சலியை வந்து என்னைய தவிர யாருமே வந்து பேசக்கூடாது, டீஸ் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, எங்கள் அஞ்சலியை கிண்டல் பண்ணுறீங்களா, அவங்கள சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அதே இடத்துக்கு போகிறாங்க. அந்த ரவுடிக்கு அதே மாதிரி போதை போட்டு நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அவங்க மேலேயே போய் காரை வந்து விட்டு ஏற்றிடுறாரு. ஏற்றிட்டு விறுவிறுன்னு வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.